The okay. என் அன்பிற்குரியவர்களே இந்த உலகத்தில் அநேகமான மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு காரியத்தில் யாரோ கூட அடிமைப்பட்டு விடுதலையோ நிம்மதியோ இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் காண முடியும் ஐயா ஒரு தேசத்தில் அல்லது யாரோ ஒருவருடைய பிடியில் யாரோ யாரோடைய அமைப்பின் கட்டுப்பாட்டில் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில் கடனில் அல்லது தோல்வியில் அகப்பட்டு நிம்மதியோ விடுதலையோ சுதந்திரத்தையோ முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நாம் காண முடியும் அநேகமாக விடுதலை சுதந்திரம் பெற்ற நாடுகளும் நாட்டின் பிரஜைகளும் கூட சுதந்திரமாக விடுதலையாக வாழ்கிறார்களா என்றால் அவர்களுக்கு இருக்கிற சுகத்தை பார்க்கிலும் சுகவீனம் அதிகம்

நிம்மதி பெருமுச்சு விட முடியாதவர்கள் போன்று கவலையிலும் கஷ்டத்திலும் பாடுகளிலும் நிம்மதியை சந்தோஷத்தை சமாதானத்தை எங்கோ எப்பொழுதோ யாரிடமோ எத்தனையோ பேர் விடுதலை சுதந்திரம் சந்தோஷம் சமாதானம் எல்லாம் தொலைந்து விட்டது ஐயா நானும் என் குடும்பமும் கவலை கஷ்டம் கண்ணீர் பாடுகள் உபத்திரவங்கள் வந்த கசப்பும் வெறுப்பும் எங்கள் கடனும் கண்ணீருமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிறவர்கள் அருமையான சகோதர சகோதரிகளே ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த எல்லாவித பாடுகள் கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுதலை ஆக்குவதற்கு போதுமானவராய் ஐயா உங்களை விடுதலை ஆக்குவதற்கு உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை லிபர்டியை கொடுப்பதற்கு சக்தி உள்ள ஒருவர் இருக்கிறார் அவர்தான் இயேசு கிறிஸ்து பாருங்கள் ஏவான் எட்டு முப்பத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது ஆகையால் இந்த உலகத்தில் உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் இதுதான் உலகத்தின் காரியங்கள் இத்தனை தான் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு ஒருவேளை அரசாங்கமோ அமைப்புகளோ அல்லது அவர்கள் நம் மலை நம்பி இருக்கிற மனிதர்களோ உறவுகளோ அல்லது பெரிய மனிதர்களோ இவர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்த எந்த மனிதனோ அமைப்போ அரசாங்கமோ கூட இவற்றை நிரந்தரமாக செம்மையாக ஒழுங்காக கொடுக்க முடியாது ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அற்புதமான வேதம் சொல்லுகிறது ஆகையால் குமாரன் உங்களை இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே உண்மையாகவே விடுதலை ஆவீர்கள் எத்தனை பிரச்சனை வரட்டுமே அன்பு சகோதரனே சகோதரியே எத்தனை பிரச்சனை உங்களை எழும்பி வருகிற ஐயா வீசி அடிக்கிற சூறாவளி காற்றை போல எழும்பி கொந்தளிக்கிற கடலை போன்ற எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி குமாரன் உங்களை விடுதலையாக்குவார் இந்த இயேசு உங்களை பாவ சாப கட்டுகள் எல்லா உபதிரவங்கள் சோதனைகள் எல்லா விதமான கவலை கஷ்டம் கண்ணீர்களிலும் இருந்து இவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் இந்த சத்தியத்தை அறிவீர்களானால் யோவான்ல சொல்லப்பட்டிருக்கிறது சத்தியத்தையும் அறிவீர்கள் அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும் நிச்சயமாய் விடுதலையாக்கும் மெய்யானது ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை தருவதற்கு இந்த இயேசு போதுமானவர் அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களில் ஓரத்தில் நடப்பட்ட அந்த அதன் காலத்தில் அதன் அதன் காலத்தில் தன் கனியை தந்து இலை இருக்கிற மரத்தைப் போல இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் எனக்கு அருமையான வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள் அருளாதரை நீங்கள் உங்கள் பக்கமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் அதை விட ஒரு அற்புதமான தேவ பிள்ளைகளே பாருங்கள் பதிமூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது சகோதரரே நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள் எங்கோ இருந்து உபத்திரப்பட்டு கண்டீரும் கவலையும் கசப்பும் சோர்வு வாழ்வதற்கு அல்ல எங்க ஒரு அடிமைத்தனத்திலே எங்க ஒரு கஷ்டத்திலே எங்க ஒரு பாருங்கள் வெளியே வரவே முடியாத நிம்மதியே இல்லாத சமாதானமே இல்லாத சூழ்நிலையில் வாழ்வதற்கு நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு என்று ஒரு அழைப்பு இருக்கிறது அது என்னன்னா முதல்ல நீங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே நீங்கள் சுயாதீனத்திற்கு சுதந்திரமாய் வாழ்வதற்கு விடுதலையாய் சமாதானமாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்க இருக்கிறீர்கள் கர்த்துடைய வேதம் பாருங்க அதுவே வெளிச்சம் ஐயா உங்க காலத்தின் கண்ணாடி இந்த வேதம் உங்களுக்கு என்று கர்த்தர் வைத்திருக்கிற மகிமையான காரியம் அது நீங்கள் பெற்றுக் கொள்ள முடியும் என பிள்ளைகளே ரோமர் அதிகாரம் நீங்கள் பாவத்தில் விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் உங்களுக்கு பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன் மை காட் ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள் இந்த ஜபவேலையில கலந்து கொண்டிருக்கிறேன் சகோதரியே நீங்கள் சுயாதீனத்திற்கு மகிழ்ச்சிக்கு சமாதானமாய் வாழ்வதற்கு விடுதலை சுதந்திரமாய் வாழ்வதற்கு சுகமாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டீர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் சுத்த இருவயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் மகிழ்ச்சியும் சமாதானமும் உங்களுக்காக இந்த பூமியிலே விதைக்கப்பட்டிருக்கிறது அருமையான தேவப்பிள்ளைகளே நவுலகத்தின் எல்லா செல்வம் காரியங்களும் தேவன் படைத்ததெல்லாம் நல்லதென்று கண்டார் அதை எல்லாம் கீழ்படுத்தி ஆண்டு அனுபவிக்கத்தான் உங்களுக்கு ஆளுகையும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் என்பதை ஒரு நாளும் என் அன்பு சகோதரனே சகோதரியே பிள்ளைகள் அவருடைய வீட்டாரே பிள்ளைகள் ராஜ மாளிகையில் வாழ்வது போல வாழ அழைக்கப்பட்டீர்கள் சமாதானமும் சந்தோஷமும் ஒருவேளை மாளிகைகள் இல்லை இல்லாமல் இருக்கலாம் பங்களாக்களில் வாழ்கிறவர்கள் ஒருவேளை சமாதானமும் சந்தோஷம் அவர்களுக்கு தூரமாக இருக்கலாம் என் அன்பு சகோதரனே சகோதரியே நீ எங்கே வாழ்ந்தாலும் சரி ஐயா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி இந்த அருள்நாதர் இயேசு உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தர முடியும் உங்களை ஆசீர்வாதமாக பாக்கியசாலிகளாய் பாக்கியவான்களாய் பாதுகாக்க முடியும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை ஆக்கப்பட்டவர்கள் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய அடிமைகள் போன்று வாழ பாவத்துக்கு அடிமையாக இருந்த மனுஷன் உலகத்திற்கு அடிமையாக மனுஷன் குடிக்கும் வெறிக்கும் விபச்சாரத்திற்கும் அடிமையா இருந்து தன்னுடைய பணங்கள் செல்வம் சொத்து வாழ்க்கை எல்லாம் தொலைந்து அல்லது அது நிம்மதியற்ற சூழ்நிலையிலே சிற்றின்பங்களோடு வாழ்ந்து அடிமைத்தனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் இப்பொழுது என்ன இந்த அற்புதமான தெய்வத்தை விடுதலையின் நாயகரை சந்ததியாய் நீங்கள் மாறிவிட்டீர்கள் அதனால உங்களுக்கு என்ன கிடைக்குது பரிசுத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ அதன் முடிவோ நித்திய ஜீவன் நித்திய சந்தோஷம் நித்திய சமாதானம் ஐயா ஒரு மேம்பட்ட

எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே யார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் யார் என்னை விடுவிக்க முடியும் ஐயா என்னுடைய கடன்கள் ஐயா என்னுடைய பாடுகள் குடும்ப பிரச்சனைகள் ஐயா என்னை சுற்றிலும் இருக்க இருக்கிற எத்தனையோ துன்பங்களும் உபத்திரவங்களும் ஐயா நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா என் வேதனைகளின் அளவு ஐயா நான் வாழ்வதை விட ஐயா என்னை போன்று கஷ்டப்படுகிற ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் இல்லை யாருக்குமே இல்லாத கஷ்டம் ஒருவேளை என் எதிராளிகளுக்கு கூட எனக்கு இருக்கிற கஷ்டங்கள் வரவே கூடாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான மனதை உடையவர்களாக இருக்கலாம் எனக்கு அன்பான பெற்றுக் கொள்ள முடியும் என்ன செய்தால் இப்படிப்பட்ட மேன்மையானவற்றை பெற்றுக் கொள்ள முடியும் என்று அறிந்து அதை விசுவாசியுங்கள் நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் எனக்கு அருமையான குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் இந்த கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் ஐயா உங்களை கட்டி இருக்கிற சங்கிலிகள் எல்லாம் தானாய் கலந்து விழும் அது எந்த சங்கிலியா இருந்தாலும் சரி ஓ பண பிரச்சனையினால் வந்த கடன்கள் பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் விவாகரத்து வரை சென்று விட்ட ஐயா பல்வேறு குடும்ப சிக்கல்கள் பிள்ளைகளால் வந்த அல்லது நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏ எல்லா சங்கிலிகளும் தானாய் கலந்து விழும் இந்த குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் அடைக்கப்பட்ட கதவுகள் உங்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்டிருக்கிற உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு சுகவாழ்வை ஒரு நிம்மதியை ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் போன்று இருக்கிற கதவுகள் எல்லாம் இருப்பு கதவுகள் போல் இருந்தாலும் அவைகள் உங்களுக்கு முன்பாக தானாய் திறக்கும் எனக்கு தேவ பிள்ளைகளே குமாரன் விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் ஐயா நீங்கள் அடைக்கப்பட்டிருக்கிற சிலை சிறைச்சாலை போன்ற பிரச்சனைகளின் அஸ்திவாரங்கள் ஐயா உங்களை எந்த கடனில் எந்த குடும்ப பிரச்சனையில் மாட்ட வச்சானோ அல்லது எந்த சந்தேகம் பயம் அல்லது எந்த விதமான அன்பில்லாத சூழ்நிலை கசப்பும் வெறுப்புமாய் உங்கள் மீது போட்டு குடும்பத்தை குடும்ப உறவை கெடுத்தானோ எல்லா போன்ற பிரச்சனைகளின் அஸ்திவாரங்கள் எல்லாம் குருங்கும் கதவுகள் தானாய் திறக்கும் சமாதானம் உண்டாகும் நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமேல் இருக்கும் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் குமாரன் உங்களை விடுதலையாக்கினார் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் நிச்சயமாக விடுதலை ஆவீர்கள் ஐயா உங்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோவின் மதில்கள் போன்ற அகன்று விரிந்து மலைபோல் எலும்பி திருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தன்னாலே விழுந்து மண்ணோடு மண்ணாகி போகும் என கருமையான தேவ பிள்ளைகளே நிச்சயமாய் இந்த கிறிஸ்து இந்த குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் எந்த எரிகோ கோட்டை போன்ற பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்பாக தானாய் விழுந்து போகும்

அற்று ஏதோ மூலையிலே ஐயா தேடுவார் அற்று உபயோகம் மற்ற ஓ தூரி தூக்கி எறியப்பட்ட ஒரு பாத்திரத்தை போல் கிடக்கிறேனே எனக்கா இந்த விடுதலை வரும் எனக்கா இதை பேசிக் கொண்டிருக்கிறார் கர்த்தர் என்று கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே குமாரன் விடுதலை ஆக்கினால் எந்த அக்கினி சூளைக்குள் நீ இருந்தா இல்லை என்ன சகோதரியே குமாரன் விடுதலை ஆக்கினால் நீ எந்த அக்கினி சூளையிலே உன்னை தூக்கி போட்டால் என்ன ஐயா ஏழு மடங்கு அல்ல எழுபது மடங்கு அவர் பொருள் பிரச்சனைகளை துன்பங்களை உபத்திரவங்களை உன்னை பொன்மீது போட்டு உன் குடும்பத்தை உன்னை அவர்கள் உருக்க நினைத்தால் என்ன எந்த சிங்க கவியில் போட்டாலும் சிங்கங்களின் வாயை கட்டுபடியாய் கத்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் கவலைப்படாதிருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பயப்படாதிருங்கள் ஐயா எல்லா பிரச்சனையும் பார்த்த எல்லா பிரச்சனையும் சந்திச்ச அற்புதமான பவுல் என்கிறதான தேவதாசன் சொன்னார் பாருங்க ஓ நான் இன்னார் அறிவேன்டா பயப்படுவேன் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்னை பாதுகாக்கிறவர் என்னை விடுவிக்கிறவர் என் ரட்சகர் அவர் யார் என்னோடு இருக்கிறவர் யார் என்பதை நான் அறிவேன்

உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யத்தை காட்டிலும் பெரிய ஒரு ராஜ்யம் எங்களை அனுப்புகிறது நாங்கள் கிறிஸ்துவின் அனுப்பப்பட்ட தூதர்களாய் இருக்கிறோம் இந்த உலகத்தில் யார் எதிர்த்து நிற்க முடியும் அருமையான பிள்ளைகளே ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும் எந்த பிரச்சனை இருந்தா என்ன விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற தேவ எங்களை சுற்றிலும் எங்களை விடுவித்தது எந்த ராஜாங்கமும் எந்த ராஜ்யமும் அசைக்க முடியவில்லையே நீங்க நம்ப வேண்டும் நாங்கள் விசுவாசிக்கிறவர் நீங்கள் நம்ப வேண்டும் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்றார் எந்த நீங்கள் உபத்திர சங்கிலே கிடந்தால் என்ன உங்களை விடுவிக்கிறவர் உங்களுக்கு சுகமளிக்கிறவர் உங்களை எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து பாவ சாவ கட்டுகளில் இருந்து ரட்சிக்கிறவர் அவர் போதுமானவர் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை மறந்து விடாதிருங்கள்

அந்த விடுதலையில நிலை கொண்டிருங்கள் ஓ பாருங்க அப்ப நீங்க நம்ம தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எந்த சூழ்நிலை இருந்தால் சொல்லி அநேக முறை உங்களுடைய மறுபடி மறுபடி சொன்ன ஒரு சத்தியம் இருக்கிறது அறிவியுங்கள் கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார் விடுதலை ஆக்கி இருக்கிறார் குமாரன் என்னை விடுதலை ஆக்குவார் என்னோட இருக்கிறவர் பெரியவர் பிள்ளைகள் எப்படி போனா என்ன எப்படி வந்தா என்ன தேவன் அவர்களை கைவிட மாட்டார் எந்த தேசத்தில் இருந்து தவறான செய்திகள் வந்தால் என்ன என் தேவன்

இருக்கிறார் அக்னி சுவாலை அக்னி சுவாலை போன்ற பிரச்சனைகள் என் பேரில் பற்றாது என்று நீங்கள் சொல்ல வேண்டும் மறுபடியும் கொண்டு அதை நெகட்டிவா தாறுமாறா கண்டதெல்லாம் பேசக்கூடாது ஐயோ எங்களுக்கு எடுத்துட்டாங்க ஐயோ எங்களுக்கு மந்திரவாத வச்சிட்டாங்க ஐயோ இந்த கடல்ல நான் என்னையோ எப்படி தப்பிப்பேன் யார் எனக்கு விடுதலை பண்ணுவா நம்ம பேசக்கூடாது அருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்க ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தன முகத்திற்கு நீங்களே உட்படப்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கிற சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள் சிங்க கவிக்குள்ள தூக்கி போட்டாலும் அவர் தூதனை அனுப்புவார் இந்த அதிகால வேளையிலே ஐயா நடுஜாம வேலைகளிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாக இதை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவன் அநீதி உள்ளவர் அல்ல உங்களுக்கு விடுதல்

எங்கோ பிறந்து எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் உம்மை உம்முடைய ராஜ்யத்திலே உம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மறுபடியும் பிறந்திருக்கிறோம் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை பாதுகாக்க உமக்கு தெரியும் ஐயா நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா இனி எந்த பிரச்சனைகளுக்கும் பயப்பட மாட்டோம் எத்தனையோ பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்து வெள்ளம் போல வருகிற பொழுதும் நாங்கள் பயப்பட மாட்டோம் பயப்பட மாட்டோம் ஏனென்றால் தேவரீர் எங்களோட

சுவாசிக்கிறோம் இனி நாங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை சொல்லுக வாய்த்திருந்து இனி நாங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை எங்களோட இருக்கிறவர் பெரியவர் அவர் எங்களை விடுவிக்கிறவர் எல்லா பிரச்சனைகள் துன்பங்கள் உபத்திரவங்கள் பாடுகளில் இருந்து எங்களை விடுவிக்கிறவர் எங்கள் பிள்ளைகளின் பாடுகள் எங்கள் பிள்ளைகளினால் வந்த பல்வேறு பிரச்சனைகள் அல்லது எங்கள் பிள்ளைகள் அகப்பட்டு கொண்ட பல்வேறு பிரச்சனைகள் ஐயா குடும்ப பிரச்சனைகள் நோவுகள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களை விடுவிக்க அவர் போதுமானவர் அவரை நாங்கள் விசுவாச வாசிக்கிறோம் உண்மையாகவே மெய்யாகவே குமாரன் எங்களை விடுதலை ஆக்குகிறார் நாங்கள் மெய்யாகவே விடுதலை ஆகிறோம் இன்றே இந்த அதிகாலை ஜப இந்த அதிகாலை ஜப ஐயா இந்த மாபெரும் விடுதலையை தரும் இந்த அற்புதமான அதிகாலை ஜபத்திலே நாங்கள் விடுதலை ஆகிறோம் அறிக்கையிடுங்கள் தேவ பிள்ளைகளை அறிக்கையிடுங்கள் சத்தமாய் அறிக்கையிடுங்கள் ஆர்ப்பரியுங்கள் எரியோ கோட்டைகள் இடிந்து விளட்டும் உங்களுக்கு விரோதமாக நிற்கிற எரியோ கோட்டைகள் ஆர்ப்பரியுங்கள் மாபெரும் விடுதலையாக்கும் இந்த அற்புதமான அதிகாலை ஜெபத்தோடு நாங்கள் விடுதலையாகிறோம் என்று அதிகாலையிலே சத்தமாய் கம்பீரியுங்கள் உங்களுக்கு புரதமா இருக்கிற எல்லா எரியோ கோட்டைகளும் தன்னாலே விழுந்து தன்னாலே விழுந்து தரைமட்டமாகி விடும் ஆண்டவர் இயேசு தரும் இந்த விடுதலை எல்லா இருப்பு தாற்பால்களையும் முறிக்கும் உங்களை உங்கள் பிள்ளைகளை உங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் என்பதில் அன்பான தேவ பிள்ளைகளை உங்களை ஆசிர்வதிப்பார் மேன்மைப்படுத்துவார் அன்பின் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா உங்களுக்கு இந்த விடுதலையை கூறி அறிவித்து ஜபிக்கிறோம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அது அப்படியே ஆகட்டும் மையின் அன்பான தேவ பிள்ளைகளை இந்த அற்புதமான வீடியோவை அநேகருக்கு அனுப்ப மறந்து விடாதிருங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் தொடர்ந்து ஜபியுங்கள் கத்தர் ஆசிர்வதி பார்ப்பாரு இது ஒரு அற்புதமான அற்புதமான சத்தியத்தை கத்தர் அதிகால வேலை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நீங்க நிச்சயமாய் பெற்றவர்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி எந்த சிக்கல்ல இருந்தாலும் சரி எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு விடுதலை விடுதலை வெற்றி மகிழ்ச்சி சந்தோஷம் சமாதானத்தை கத்தர் கொடுக்கிறார்